இன்றைய எங்கள் வருகையை வரவேற்று கொஞ்சம் தாமதமாயிடுச்சு, கொஞ்சம் மன்னிச்சுக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் அடுத்த மீட்டிங் முடிச்சுட்டு வர மாதிரி ஆயிடுச்சு. தமிழக சட்ட உரிமை கழகம் இன்னைக்கு நம்ம ராமநாதபுரத்தில் இன்னைக்கு முத முதல்ல வந்து நம்ம வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். ஸோ அது சம்மந்த விஷயமா என்னென்ன நம்ம சட்டங்கள்ல என்னென்ன இருக்குது, அதாவது பேசிக்காக என்னென்ன இருக்குது, என்னென்னலாம் பண்ணலாம் அப்படிங்கிறது நம்ம ஒரு நிறைய பேருக்கு வந்து என்ன
நீங்கள் அடுத்து பேச போகிறீங்களா? யார் பேச போகிறா ஃபஸ்ட்டு? எவர் பேச போகிறாங்க? ஆ
தலைமை உரை,
ஆ
விஷயம் தெரியாமல் இருக்குது. ஸோ அது சம்மந்தமாக வந்து நம்ம சில குறிப்புகள் வந்து சொல்றது மாதிரி
வாழ்த்துரை, தமிழ் சட்ட உரிமை கழகத்தினுடைய செயல்பாடு.
ஆ
இப்பொழுது வந்து மாநில தலைவர் மா தமிழக சட்ட உரிமை கழக மாநில தலைவர் திரு பஷீர் முகமது அவர்கள் தலைமை உரையாற்றுவார்.
சரி.
Good evening friends. கேட்குதா? ரொம்ப எல்லாத்தையும் சந்தித்தது ரொம்ப சந்தோஷமான ஒரு நிகழ்வு. என்ன விஷயம்னா, நம்ம தமிழர் சட்ட உரிமை கழகம் வந்து நம்ம ஒரு ரெண்டாயிரத்தி பதினேழுலேயே நம்ம வந்து ரிஜிஸ்டர் பண்ணி காரைக்குடியில் தலைமை தலைமை ஆஃபீஸை நம்ம ஓப்பன் பண்ணி ஃபுல்லாக காரைக்குடியிலேருந்து நிறைய இடத்துல வந்து நம்ம செயல்பாடுகளை கொண்டு போயிட்டுருக்கோம். பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இதுவரையும் நம்ம ஒரு பத்து மாவட்டத்தில் நம்ம காலை பதிச்சு நிறைய ஆக்டிவிட்டீஸை பண்ணிகிட்ருக்கோம். நிறைய நபர்கள் வந்து நம்மளோட சேர்ந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. சரியா? அது நம்மளோட மெயினான கான்செப்ட் என்னென்னா, சட்ட விழிப்புணர்வு முகாம் வந்து ஒவ்வொரு வில்லேஜ்லையும் நடத்திக்கிட்டு இருக்கோம். நிறைய இடத்துல நம்ம வந்து காரைக்குடி, சிவ சிவகங்கை, திண்டுக்கல் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இடத்துல வந்து சட்டம், ஏன்னா சட்டம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு ஆயுதம். அது எல்லாத்துக்குமே போய் சேரணும். அது நிறைய பேருக்கு வந்து ஒரு பத்து பர்சன்டேஜ் மக்களுக்கு தான் இன்றைக்கி வந்து எடுத்துக்கிட்டோம்னா சட்டத்தை பற்றி தெரியும். மீதி தொண்ணூறு பர்சன்டேஜ் பீப்புளுக்கு வந்து சட்டத்தை பற்றியே தெரியாது. விஜய் கூட ஒரு படத்தில் வந்து ஒவ்வொரு மக்களுக்கும் அடிப்படை சட்டை போய் தேரணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விழிப்புணர்வு கொடுத்து அந்த ப அந்த படத்தை வந்து எடுத்துருப்பாப்புல. அந்த படத்து மூலியமாக நல்ல ஒரு ஆக்ஷன் காமிச்சிருப்பாப்புல. இது வந்து கண்டிப்பாக அது வந்து இயல்பான ஒரு விஷயம். ஏன்னா இன்றைக்கி வந்து பல அரசியல் கட்சிகள் இருக்காங்க. எந்த கட்சியில் இருந்தாலும் நம்ம சட்டம் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு போகும்போது மிகப்பெரிய ஒரு மரியாதை இருக்கும். இந்த சட்டம் இன்றைக்கி வந்து தமிழர் சட்ட உரிமை கழகம் வந்து பல ஆக்டிவிட்டிஸ் நம்ம வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். நிறைய முகாம்கள், ரத்த தான முகாமத்துலேருந்து சட்ட விழிப்புணர்வு முகாம்லேருந்து எல்லா ஹியூமன் கேசஸ்க்காண்டி நம்ம நிறையா வந்து போராட்டங்களை பண்ணி இப்போ வழிநடத்தி கொண்டு போயிட்டு இருக்கோம். அதோட சேர்ந்து இன்றைக்கி வந்து ராம்நாட்டில் நம்ம ஹார் சபையும் மக்தும் கானும் வந்து என்ன சொன்னாங்கன்னா, எங்கள் ஏரியாலையும் இதை வந்து விழிப்புணர்வு கொடுங்க, எங்களுக்கும் வந்து இது சம்மந்தமான விஷயங்களை வந்து நீங்கள் வந்து மக்களிடத்துல கொண்டு போகணும். இன்றைக்கி எந்த இடத்துக்கு போனாலும் வந்து ஒரு ஸ்டேஷனோ வந்து ஒரு எந்த இடத்துக்கு போனாலும் ஈஸியாக யாரும் நம்மளை வந்து கை வைக்கிற அளவுக்கு இருக்குது.
ஒரு அடிப்படையாக வந்து ஒரு டிபார்ட்மெண்ட் எடுத்துக்கிட்டோம்னா ஈஸியாக நம்ம வந்து கை வைக்கிறாப்புல இருக்கு. இதுல இருந்து நம்ம வெளியில வரணும். அப்போ நம்ம எதில் இருந்தால் நமக்கு பவர்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ட்டு. ஏன்னா நாங்கள் நிறைய விஷயங்களை இந்த அமைப்பு மூலியமா சாதிச்சிருக்கோம். அந்த அடிப்படை சட்டம் வந்து எல்லாத்துக்கும் போய் சேரணும். அதே மாதிரி நான் இந்த நாலேஜ் வந்து எல்லாத்துக்கும் போய் சேரணும். அதே மாதிரி வந்து யார்கிட்ட எப்படி வந்து நம்ம எந்த டிபார்ட்மெண்ட்டை அணுகிறோம், அதே மாதிரி செமினார்ஸு, அதே மாதிரி நம்ம அமைப்பு மூலியமா நிறைய இப்போ இன்றைக்கி வந்து இங்கே இருக்கோம், ஒரு ஏரியா இருக்குது, ஒரு ஏரியா திருப்பாலக்குடின்னு ஒரு ஏரியா இருக்குது, ராம்நாட்டில் ஒரு ஏரியா இருக்குது. அந்த ஏரியாவில் நம்மளுக்கு வேண்டப்பட்ட மக்கள் வந்து எத்தனை பேர் லா படிச்சிருப்பாங்க? ஒரு ஊரை எடுத்துக்கிடுங்க, ஒரு ஊரில் வந்து அந்த நாலேஜே வந்து சிந்திக்க மாட்டோம். என்னன்னா ஏதோ பிஇ முடிச்சோமா, சம்பாதிச்சோமா, படிச்சோமா, ஓடிக்கிட்டே இருப்போம். ஆனால் அந்த ஏரியாவை நம்மளை பாதுகாக்கிறதுக்கு யாராச்சும் ஒருத்தர் இருக்கமா? ஒரு நபர் கூட நம்ம இல்லை. என்ன செய்யறோம் அப்படின்னா, நம்ம வர்றோம், பிள்ளைகளை வந்து படிப்புக்கு வருமானத்துக்கு உண்டான படிப்பு மட்டும் தான் படிக்கிற ஒழிய நம்மளுடைய பாதுகாப்பு ஒரு பிள்ளைய கூட ஒரு பாதுகாப்பை கொண்டாந்து நம்ம சேர்க்கறது இல்லை. அதனால வந்து நம்ம நம்மளுக்குள்ளேயே நம்ம ஒரு கம்யூ டீமை ஃபார்ம் பண்ணி நமக்கு வேண்டப்பட்ட ஒரு இந்த திருப்பாலக்குடி அப்படின்னு ஒரு ஏரியா இருக்கு, அதே மாதிரி எத்தனையோ பேர் வாலிநோக்கம் ஒரு ஏரியா இருக்கு, கீழக்கரைன்னு ஒரு ஏரியா இருக்கு. அந்த ஏரியாவில் நம்ம ஏரியாவில் நம்ம பிள்ளைகளை யாராச்சும் ஒரு ஆளை கையில் எடுக்கணும். கண்டிப்பான முறையில் அவருக்கு வந்து சட்ட சம்பந்தமா நம்ம வந்து படிக்க வைக்கணும். இந்த சட்ட சம்பந்தமா படிக்க வச்சு பல விழிப்புணர்வுகளை நம்ம கொண்டு வரணும். இந்த மாதிரி நாங்கள் வந்து ஒவ்வொரு ஏரியாலையும் போகக்கூடிய ஒவ்வொரு ஏரியாலையும் நாங்கள் என்ன செய்யறோம்னா சட்ட விழிப்புணர்வு முகாம் நடத்தணும், சட்டம் சம்பந்தப்பட்ட ஒரு லைப்ரரி ஓப்பன் பண்ணணும், அவங்களுக்கு வந்து அந்த அவேர்னஸை கொடுக்கணும். எல்லாருமே வரும்போது என்னென்ன ஈஸியாக ஜட்ஜ்மெண்ட்டை நம்மளே தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு வந்து நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து நம்ம கையிலே இருக்கு. அது சம்பந்தமா ஒரு கேஸ் நடக்குது, அந்த கேஸுடைய ஹிஸ்டரி என்ன, அது எப்படி வந்து ஏற்கனவே ஜட்ஜ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ இப்போ இருக்கக்கூடிய லா படிச்சிருக்க ஒரு லாயர்ஸ்லாம் என்ன பண்ண பார்ப்பாங்க, ஆரம்பத்தில் இதை வச்சு தான் வாதாடுவாங்க. இந்த கேஸில் இது வந்து இந்த ஜட்ஜ்மெண்ட் இப்போ ஆயிருக்கு, இது மூலியமா நம்ம எப்படி வந்து நம்ம எப்படி ஜெயிக்க முடியும் அப்படின்னு வாதம் பிரதிவாதம் ரெண்டையும் வந்து ஒப்பிட்டு பார்த்து இந்த ஜட்ஜ்மெண்ட்டை வச்சு தான் கேசஸ் நடக்கும். அதனால வந்து எல்லாருமே வந்து இந்த சட்ட விழிப்புணர்வு முகாம் வந்து நம்ம இதை எடுத்துட்டு போகணும். அதே மாதிரி எல்லா வில்லேஜுக்கும் எடுத்துட்டு போகணும். வந்திருக்க நபர்கள் எல்லாருமே வந்து நம்ம கூட சேர்ந்து செயல்படுங்க. செயல்பட்டா ஒரு மிகப்பெரிய டீம் ஆக்டிவிட்டிஸை நம்ம கொண்டு வரலாம். நிறைய நபர்களுக்கு நம்ம ஒரு விழிப்புணர்வா நம்ம இருக்கலாம். இதுவரையும் நம்ம இருந்தோம் வச்சோம் ஏதோ போனோம் வச்சோம் அப்படிங்கிற மாதிரி இல்லாம ஒவ்வொரு ஊருக்கும் நம்ம அமைப்பை சார்ந்த நபர்கள் வந்து ஒரு லாயர் இருக்கணும். நம்ம அமைப்பு ஒவ்வொரு லாயர் இருக்கணும். அந்த லாயர் வந்து நேர்மையானவராக இருக்கணும், எதையும் சுத்தி விடக்கூடிய ஆளாக இருக்கக்கூடாது. அப்படிப்பட்ட டீமை நம்ம வந்து அழகா நம்ம கொண்டு போனோம்னா நம்ம தமிழ்நாட்டில் பெரிய லெவலில் நிறைய இடத்துல நம்ம ஃபார்ம் பண்ணலாம். நமக்கு திண்டுக்கல்ல எடுத்துக்கிட்டோம்னா ஒரு ஒரு பத்து லாயர் நம்ம கூட டிராவல் பண்றாங்க.
அங்கே ஒரு பிரச்சனை அப்படின்னா அவங்களே அதை எப்படி எப்படி பார்த்துக்கிறீங்க, உள்ளுக்குள்ள வச்சு எந்த விதமான பெரிய செலவு இழுத்து விடாம அவங்க அழகா முடிச்சுட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி இருக்கணும், அவேர்னஸ் இருக்கணும். இந்த மாதிரி அவேர்னஸ் நம்ம கொண்டு வர்றது தான் இந்த மாதிரி தமிழன் சட்ட உரிமை கழகம் வந்து நம்ம உருவாயிருக்கோம். இதுக்கு வந்து எல்லாரும் சேர்ந்து நம்ம யாரெல்லாம் வந்து ஆர்வத்தோட, இது வந்து ஜாதி மதம் கட்சி அதுக்கெல்லாம் அப்பாற்பட்ட ஒரு அமைப்பு, சரியா? ஒரு சார் அவர் சாரார் அப்படிங்கிற மாதிரி இல்லை. ஒரு மனுஷனுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா எல்லாரும் போய் நிற்கணும், ஒரு உயிருக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா போய் நிற்கணும். அந்த மாதிரி தான் இதை வந்து நம்ம உருவாக்கியிருக்கோம். அந்த மாதிரி இன்ன வரையும் நம்ம நடத்தி கொண்டு போயிட்டு இருக்கோம். கண்டிப்பா இன்னைக்கு வந்து நீங்க இணைஞ்ச எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷமான ஒரு நிகழ்வு, ஒரு மிகப்பெரிய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். ஓகே, நன்றி நண்பர்கள்.